மியான்மரில் செவன் பாயிண்ட் செவன் மேக்னிடியூட்ல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கு. வீடியோஸ்லாம் பார்க்கவே முடியல, பயங்கர கொடூரமாக இருக்குது. ஒரு நூறு சதவீதம் எர்த்குவாக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்கை உண்மையாகவே கட்ட முடியுமா? ஆக்சுவலாக இந்த எர்த்குவாக்னு சொல்லக்கூடிய நில அதிர்வு எப்படி ஏற்படுது அப்படின்னா, நிறைய நம்ம பூமி வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று இணைஞ்சிருக்கு. அந்த பிளேட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று உரசும் போதோ இல்லை வந்து மோதும் போதோ வந்து இந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. அப்போ அந்த வைப்ரேஷன் வந்து மேக்ஸிமம் ஹரிசானல் ஃபோர்ஸாக தான் இருக்கும். அதாவது இப்படி தான் வந்து பூமி ஷேக் ஆகும் மொழி, இப்படி ஷேக் ஆகாது. அப்போ இந்த ஹரிசானல் வைப்ரேஷன் வந்து பில்டிங்குள்ள பயங்கரமான ஷியர் ஃபோர்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். ஆப்வியஸாக நம்ம பில்டிங் வந்து சிங்கிள் பீஸாக மோனோலித்திக்ல நம்ம வந்து பண்ணவே முடியாது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து கொண்டு போக முடியும். நீங்கள் என்ன தான் ப்ரீகாஸ்ட் பண்ணாலும் என்ன தான் பண்ணாலும் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் வந்து பில்டிங் டெவலப் ஆகும். அப்போது ஒரு ஒரு ஸ்டெப்புக்குமான அந்த ஜாயின்ஸ் தான் வந்து வீக்கஸ்ட் பாயிண்ட். எங்கெங்கெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒன்று ஒன்றா கட்டிட்டு போகிறோமோ அந்த ஜாயின்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஷியர் ஃபோர்ஸுக்கு வந்து அஃபெக்ட் ஆகி கொலாப்ஸ் ஆகி கீழே விழுறதுக்கான காரணம். அதே மாதிரி ஸ்டீல் ஸ்ட்ரக்சருக்கும் இதே நிலைமை தான். எங்கெல்லாம் அந்த போல்ட் ஜாயிண்ட், வெல்டிங் ஜாயின்ஸ்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து வீக்கஸ்ட் பாயிண்டாக நம்ம சொல்லுவோம். இதனால என்னதான் நீங்கள் பில்டிங் குவாலிட்டியாக கட்டினாலும் செவன் பாயிண்ட் செவன் மேக்னிடியூட் வரும்போது கண்டிப்பாக அந்த பில்டிங் ஷேக் ஆகி அந்த ஷியர் ஃபோர்ஸ்னால கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்காக தான் கொண்டு வராங்க base ISOLATION. இதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரே சேஃபஸ்ட் அண்ட் எஃபெக்டிவ் சொல்யூஷன். பூமிக்குள்ள இருக்க ஃபவுண்டேஷனுக்கும் பூமிக்கு மேலே இருக்க பில்டிங்க்கும் இடையில வந்து ஒரு ஐசோலேஷன் மெட்டீரியல் வந்து வைக்கிறாங்க. இது என்ன நடக்கும் அப்படின்னா, கீழே வந்து நீங்கள் என்ன தான் வந்து ஷேக் பண்ணாலும் மேலே இருக்க பில்டிங் வந்து அப்படியே ஸ்டேபிளாக நிற்கும். இது நான் ஜஸ்ட் ஒரு வாரத்தில் சொல்லிட்டேன். பட் இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் இதுக்கான காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹெவி. பட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டா இது பயங்கரமான எஃபெக்டிவ் சொல்யூஷன். செகண்ட் வந்து டேம்பிங் சிஸ்டம். இதுவும் நிறைய பில்டிங்கில் பார்த்துருப்பீங்க, mass dampers சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பில்டிங்கோட ஒரு ஹைரேஸ் பில்டிங்கில் டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிட் உள்ள ஒரு பாலை வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம கடிகாரம் மாதிரி வந்து இன்கேஸ் பில்டிங் ஷேக் ஆச்சு அப்படின்னா அந்த லைட்டாக வந்து வாபுள் ஆகி அந்த பில்டிங் வந்து ஸ்டேபிள் பண்ணும். பட் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுலையும் பயங்கரமான காஸ்ட்டும் பயங்கரமான ரிஸ்க்கும் வந்து இருக்கு. மூணாவது ஒரு மெத்தட் வந்து டெஸ்டிங் போயிட்டு இருக்கு, இன்னும் வரல. இப்போ நம்ம கம்பிலாம் வந்து ஆட்டணும் அப்படின்னா மேலே வந்து வளையும், ஆனால் உடையாது. பட் ஆனால் காங்கிரீட் வந்து ரிஜிட், அது வந்து நீங்கள் ஷேக் பண்ணீங்க அப்படின்னா வந்து கிராக் விட்டுரும், உடஞ்சிரும். ஆனால் flexible concrete னு சொல்லிட்டு ஒரு காங்கிரீட் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பி மாதிரியே வந்து இதுவும் வந்து வளையும், ஆனால் உடையாது. பில்டிங் நீங்கள் என்னதான் ஷேக் பண்ணாலும் வந்து பில்டிங் ஷேக் ஆகிட்டு மறுபடியும் அது ஒரிஜினல் பொசிஷனுக்கே வந்துடும். இந்த மெத்தடும் வந்து டெஸ்டிங் போயிட்டு இருக்கு. இதுவும் ஃபியூச்சரில் வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மியான்மர் போன்ற கண்ட்ரிஸ்லாம் வந்து டெக்டானிக் பிளேட்ஸோட பவுண்டரிஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய எர்த்குவாக்ஸ் வந்து வருது. பட் ஆனால் ஃபியூச்சரில் எல்லா ஊருக்குமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா சிட்டிஸ்லையும் இந்த மாதிரி ஒரு சேஃபஸ்டான பில்டிங்கை வந்து மேக் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.